அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லா ரூல்ஸும் தெரியும். அதற்கு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுங்க. ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் உத்தங்குடி சிவம் ராயல் ஹோம்ஸ் பர்னிச்சருடைய உரிமையாளர் சிவம் அவர்களது கப்பல் காளை மிக
வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு போட்டியில தற்சமயம் களம் காண இருக்கக்கூடிய காளை மதுரை மாவட்டம் உத்தங்குடி சிவம் ராயல் ஹோம்ஸ் பர்னிச்சருடைய உரிமையாளர்
சிவானந்தம் அவர்கள் நினைவாக திரு எஸ் பீட்டர் செலுத்துறை அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
சிவம் அவர்களது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம்.